அன்பர்களே வணக்கம். கள்ளக்குறிச்சியிலேருந்து ஜாலக்கா பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிறைய பேர் குறி சொல்கிறாங்க இல்லையா, நிறையா சாமி வச்சு அருள்வாக்கு சொல்கிறது, குறி சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பேர் பண்ணுறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். குரு இல்லாத எந்த வித்தை செஞ்சாலும் அது பலிதமாகாது. இயற்கையாகவே எனக்கு சாமி வந்தது, எனக்கு வந்து சாமி வந்து சாமி பச்சை பச்சை போட்டு சாமி உட்கார வச்சாங்க, பேய் ஓட்டி சாமி உட்கார வச்சாங்க, என் மேலே முனீஸ்வரர் இருந்தது அது வந்து சாமி உட்கார வச்சாங்க, எனக்கு ஏவல் கழிப்பு பூஜையெல்லாம் செஞ்சு சாமி உட்கார வச்சாங்கன்னு சொல்லி நீங்கள் நிறைய விஷயங்கள் சொன்னாலும் சரிதான். ஆனால் குரு இல்லாமல் குறி சொல்கிற விஷயம் மட்டும் கரெக்டாக செட் ஆகாது. ஏன்னா நிறைய இடத்துல பார்த்துருக்குறோம். ஸோ இது சம்மந்தமாக தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு நான் பதிவு செய்யக்கூடிய தேதி முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பதிவு செய்யும் நேரம் ஏழு மணி முப்பது நிமிஷம், ஏழரை மணிக்கு நான் பதிவு பண்ணிட்டு இருக்கேன் சாயந்தரமா. அனைத்து ஆன்மீக நல் உள்ளங்களுக்கும் அடியன் ஜாலக்காவின் ஜண்டா முண்டா இனிய மாலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். அம்மாவுடைய அனுகிரகத்தாலும் ஆசீர் உங்களுடைய ஆசீர்வாதத்தை ரொம்ப சிறப்பாக இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்மளுக்கு யூடியூப் பார்க்குற அனைத்து ஆன்மீக நல்ல உள்ளங்களுக்கும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த புதுசாக பார்க்குற நபர்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்துங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ இனிமேல் வரக்கூடிய எதிர்வரும் காலங்களில் சுவாரஸ்யமாக தினசரி ஒரு பதிவுகள் வந்து ஆன்மீகம் மற்றும் மாந்திரிக சம்பந்தப்பட்ட பதிவுகள் நான் தொடர்ந்து போட போறேன். ஸோ நீங்களும் பயனடையலாம். இதில் நிறைய பேர் கேட்குறாங்க, ஜாலக்கையா நிறைய விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்றீங்க, ஆனால் வந்து ஒரு ஏழை எளிய மக்கள் மாந்திரிகம் படிக்கிற மாதிரி குறி சொல்ற மாதிரி இருக்கிற விஷயங்கள் கொடுங்கன்னு. ஸோ எனக்கு சமீப காலமாக தொடர்ந்து இப்போ ஒரு ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி ஒருத்தர் ஒரு ஐயா வந்து கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு ஐயா கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஸோ எல்லாருமே ஒரு நாற்பது வயசுக்கு மேலே ஒரு அறுபது வயசு லெவலில் இருக்கிறவங்களாம் குறி சொல்லிட்டு இருக்கிறோம் ஐயா, நீங்களாம் ரொம்ப சின்ன வயசு, நிறைய விஷயங்கள்லாம் அனுபவமாக பார்க்குறீங்க, சொல்றீங்க, நாங்கள் யூடியூப்லாம் கேட்குறோம், எங்களுக்கு இந்த குறி சொல்றதுல நிறைய பிரச்சனை இருக்குது, இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, இது முன்னாடியே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன் ஐயா, நீங்கள் அந்த வீடியோவில் போய் பாருங்க. ஸோ குறி சொல்றதுக்கு வந்து முக்கால்வாசி நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பாயிண்ட் சதவீதம் தாந்திரிக முறையில் தான் குறி சொல்லிட்டு இருப்பாங்க. உங்களுக்கே நல்லா தெரியும். குறி சொல்ற யாராவது நபர்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பொருந்தும்னு நினைக்கிறேன். தவறாம பாருங்க, கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? ஒருவேளை நீங்க குறி சொல்ற நபர்கள் இல்லை, நான் ஆன்மீகத்தில் இருக்கேன்னா இது அவங்களுக்கு ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு உதவிகரமா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஸோ தொடர்ந்து நம்ம பதிவுக்குள்ள போயிடலாம் வாங்க. இப்ப குறி சொல்றது இதை நிறைய பேர் அருள் வாக்கு அப்படிங்கிறது ரெண்டு விஷயம், அருள் வாக்கு ரெண்டு விஷயம். ஸோ அருளுக்கு முன்னாடி வாக்குக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்கு, மருள்னு சொல்லி சொல்லுவோம். மருள் மருள் என்பது ஆடக்கூடிய பொருள், அருள் என்பதும் ஆடக்கூடிய பொருள் தான். அப்ப மருள் என்பது ஒரு சில பேருக்கு உடம்புலாம் அப்படியே ஜில்லுன்னு சிலிர்க்கும், ரகசியத்தை வெளிப்படையாக ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வெளிப்படை சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம சொல்லிட்டோம்னா அதை அப்படியே கொண்டுட்டு போய் ஏய் ஜாலக்கா சொல்லிட்டோம், இதான் சரியான விஷயம், இதை கொண்டு போய் நம்ம மக்கள் மத்தியில் கொண்டு தரணும், நாம பேர் எங்களை வாங்குறாங்க. இதை நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க, ஐயா நீங்க வெளிப்படையாக சொல்றீங்கன்னா அதை அப்படியே கொண்டுட்டு வந்து அவங்க வந்து காப்பி அடிச்சு அதை காசை வித்துறாங்கன்னு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் எவ்வளவு சீக்கிரம் சொல்ல முடியுமோ, எவ்வளவு ரகசியங்கள் சொல்ல முடியுமோ அவ்வளோதான் சொல்றேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு போவோம். அப்ப இந்த மருள் என்பது உடம்பெல்லாம் சிலுக்குங்க. நிறைய பேர்த்துக்கு பார்த்துருப்பீங்க, கோயிலுக்கெல்லாம் போனா பாத்தீங்கன்னா கொட்டாய் கொட்டாயா வரும். ஸோ அந்த மாதிரி வந்தா அது பேர் அருள் கிடையாது, சரிங்களா? சரி, இன்னொரு விஷயத்த பார்ப்போம். ஒரு சில பேருக்கு நம்ம கோயிலுக்கு போனாலே ஒரு மாதிரி தலையெல்லாம் பாரமா இருக்கிற மாதிரி இருக்கும், பின்னாடி ஷோல்டர்லாம் வலிக்கும், யாரோ இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும், வெயிட் அழுத்துற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருந்தாலும் கண்டிப்பா அது அருள் கிடையாதுங்க, சரிங்களா? ரைட்டு. அது இன்னொரு விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில பேர் உடம்பு பண்ணு உடம்புலாம் அப்படி ஒரு மாதிரி கிட்டு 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 கிட்டுன்னு கை காலெல்லாம் நடுக்கல் எடுத்துக்கும், கண்டிப்பா அதுவும் அருள் கிடையாதுங்க. ஒரு சில பேர் பம்பெல்லாம் வாசிச்சாங்க, பம்பை உடுக்கெல்லாம் வச்சாங்கன்னா அப்படியே கிட்டு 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 ஆடு ஆ அப்படிம்பாங்க, அதுவும் கண்டிப்பா அருள் கிடையாதுங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஆஹா அப்ப அதெல்லாம் சாமி இல்லையா, அதெல்லாம் சும்மாவா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். பதில் நான் கண்டிப்பா தரேங்க, வெயிட் பண்ணுங்க, சரிங்களா? சோ அதுவும் ஒரு விதமான அருளுடைய அமைப்பு தான், சரிங்களா? அதுக்கு பேர் தான் மருள் நம்ம சொல்றோம். அந்த மருள் என்பது இந்த அதாவது அருள் வர்றதுக்கு முன்னாடி வரக்கூடிய சில வைப்ரேஷன்கள், அவ்வளவுதான். ஆனா அதுக்கு அருள் கிடையாது. அருள் என்பதும் நம்ம கூடவே இருக்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, அதுக்கு மேல பிரபஞ்சத்தில் கிடைக்கிற பவர் நமக்குள்ள இறங்கும் போது கண்டிப்பாக உடம்பு வந்து ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும். அந்த எப்படி கொடுக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக பயிற்சியில் இருக்கவங்களுக்கு நான் சொல்லித்தரேன். வெளிப்படையா இதுல சொல்லிட்டோம்னா அப்படியே அதை ஃபாலோ பண்ணிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அருள் வரும். அந்த அருள் என்பது ஆடதான் செய்வாங்க. ஸோ இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பார்க்குறேன். அந்த தென் மாவட்டத்தில் நிறைய பேர் இந்த கருப்பசாமி உடையெல்லாம் போட்டுக்கிட்டு கையில அருவாலாம் வச்சுக்கிட்டு சாமி ஆடுறது, நிறைய பண்றது, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் பண்றாங்க. இந்த சாமி ஆட்டம் என்பது உண்மைதான். பட் ஆனால் அது சாமி தான் ஆடுதா அப்படின்னு கேட்டால் என் சைடில் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஸோ இறையருள் என்பது கொஞ்ச நேரம் மட்டும்தான் இருக்கும், அப்புறம் அதுக்கு மேலாம் இருக்காது. அதை தான் சொல்றேன் இல்லைங்களா? குறி சொல்றதே தாந்திரிக முறை தான் சொல்றேன். குறி சொல்றது தாந்திரிக முறை தான். ஏன் இப்படிலாம் சொல்றீங்களே, அப்ப தாந்திரிகமா குறி சொல்ல முடியுமானா கண்டிப்பா உங்களுக்கு நான் பயிற்சி கொடுக்க தயாரா இருக்கேன். ஒன்றும் கிடையாது, முப்பது நாள் எண்ணி முப்பது நாள், ஒன்னாம் தேதி ஜாயின் பண்ணா முப்பதாம் தேதி நீங்க அடுத்தவங்களுக்கு குறி சொல்ல முடியும். அதுக்கு எந்த ஒரு விஷயங்களும் சின்ன சின்ன விஷயங்கள், அதுக்கும் தெய்வம் துணை தான். தெய்வ துணை இல்லாம பண்ண முடியாது, சரிங்களா? அப்ப தெய்வ துணையோட தாந்திரிகமா இதை எப்படி நம்ம குறி சொல்றது அப்படின்னு நான் கத்துக் கொடுக்குறேன். அப்பதான் தெரியும், ஆஹா இப்படிதான் எல்லாம் குறி சொல்றாங்களா அப்படின்னு. அது வரையும் உங்களுக்கு புரியாது. சரி, ரைட்டு, பரவாயில்ல. அப்ப குறி சொல்றது, இது உடுக்கடிக்கிறது, சிலம்பு ஆட்டுறது, பெரம்பு வச்சு சொல்றது, அப்புறம் கோல் வச்சு சொல்றது, இதெல்லாம் உண்மையா பொய்யா? எல்லாமே உண்மைதாங்க. ஆனா அதுலயும் தாந்திரிகம் தான் முக்கால்லாம் இருக்கும், அதுல வந்து தெய்வ நிலை கம்மியா தான் இருக்கும், சரிங்களா? சரி, இப்ப நிறைய பேர் அருள்வாக்கு சொல்றாங்க. அந்த ஐயா என்ன கேட்டதா நான் அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்கேன், ஆனா சுத்தி இருக்கிற மாந்திரிகளை என்ன கட்ட செஞ்சிடறாங்க அப்படின்னாரு. கண்டிப்பாக அருள்வாக்கு என்பது தெய்வங்களை கூப்பிட்டு வச்சு உள்ளங்களை வச்சு வாக்கு சொல்ற கதை, சரிங்களா? அது வந்து சொல்லும். நிறைய பேர்த்த நான் பார்த்திருக்கேன், கற்பூரத்துல அருள்வாக்கு சொல்லுவாங்க, தீபத்துல சொல்லுவாங்க, அந்த ஊதுபத்தியில அருள்வாக்கு சொல்லுவாங்க, விபூதியில அருள்வாக்கு சொல்லுவாங்க, சோழியில அருள்வாக்கு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் கற்பத்தை பத்த வச்சு இந்த தொடையில வச்சு அருள்வாக்கு சொல்லுவாங்க, உள்ளங்கையில வச்சு அருள்வாக்கு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் லூஸ் தரணும் நாக்கில் வச்சுலாம் நான் பார்த்துருக்கிறேன். நாக்கில் வச்சு நீண்டு அதெல்லாம் வந்து அருள்வாக்கு சொல்லுவாங்க பார்த்துருக்கேன். என்னமோ ஒண்ணு கடவுள் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை, அது மூட நம்பிக்கை நம்பிக்கையோ பண்றாங்க. Right, okay. இவ்வளோலாம் ரிஸ்க் எடுக்க தேவையில்லைங்க. சிம்பிளா மற்றவருடைய குறையை ஈஸியா சொல்லிட முடியும். அதுக்கான கரெக்டான குரு வேணும், கரெக்டான பயிற்சி வேணும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த அருள்வாக்குங்கிற பேர்ல பிரம்மாண்டமா கோயில் கட்டுறது எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது கால் பக்கமா இருக்கும். எல்லாருமே அருள்வாக்கு பேர்ல கோயில் கட்டுறது. ஐயா நான் வந்து அருள்வாக்கு சொல்றேன், நான் சொல்ற வாக்கெல்லாம் பலிக்குது, அதனால வந்து அவங்க கோயில் சிலை வாங்கி கொடுத்தாங்க, கோயில் கட்டி கொடுத்தாங்க, டொனேஷன் கொடுத்தாங்க, பொருளாக கொடுத்தாங்க, நல்லா செஞ்சுட்டேன்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே உண்மைதான். ஆனா அதுக்காக நம்ம கிட்ட அருள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அவனுடைய நேர காலம் எப்படியோ அதன்படிதான் நடக்கும். இன்னைக்கு மாந்திரிக வேலையை கூட பாருங்க, ஒரு சில பேர்த்துக்கு வேலை ஃபெயிலியர் ஆயிடும். காரணம் என்ன? ஸோ அது சரியான முறையில் நம்ம கொண்டு போக முடியாது. ஏதோ ஒரு காரணத்தை அது பிரேக் ஆகும். அதுக்கு காரணம் அவனுடைய கர்மா தான். அப்ப அதுக்கு கர்மா காரணம் சொல்லி நம்ம தப்பிக்க கூடாது, அது முட்டாள்தனமா தப்பு. ஸோ அந்த கர்மாவை எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி அந்த மாந்திரிக முக்கியமான வேலை இல்லையா? எல்லாரும் ஜாலக்கா மாதிரி வர முடியாது இல்ல, எல்லாரும் என்ன மாதிரி வர முடியுமான்னு எனக்கு தெரியாது. சரி, அப்ப அவர் சொன்னாரு, நான் வந்து குறி சொல்லிட்டு இருக்கேன், அப்ப பயிற்சி எடுத்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டாரு. கண்டிப்பாக பயிற்சி எடுத்துக்கலாங்க. எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த மாந்திரிகத்துல ஒரு சிறு தேவதை வழிபாடு இருக்குது. என்ன இருக்குது அப்படின்னா யட்சனி அப்படின்னு ஒரு தேவதை இருக்கு. அந்த யட்சனியை வச்சு கண்டிப்பாக குறி சொல்ல முடியும். அப்ப ஒரு கேட்கலாம், அப்ப யட்சனியை வச்சு குறி சொல்ல முடியும்னா அப்ப யட்சனியை வச்சு மாந்திரிகம் பண்றாங்க, அது உண்மையா? உண்மைதாங்க. ஏன்னா தெய்வத்துக்கு முதல் நிலை, அதாவது தெய்வங்கள் இருக்கிற பிரதான தெய்வங்கள், தெய்வத்தை முதல் வகையா பிரிக்கணும். நாம எப்படி பிரிக்கணும்னா, மும்மூர்த்திகள் மேல பிரம்மா ருத்ர விஷ்ணு மேல் பகுதியாகவும் பிரதான தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். சோ அதுக்கு கீழே இருக்கிற காவல் தெய்வங்கள் இல்லையா, காவல் தெய்வ வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடு கீழே சிறு தெய்வ வழிபாடு, சரியா? மேல பிரதான தெய்வம், காவல் தெய்வம், சிறு தெய்வம், அது கீழே இருக்கிற வழிபாடு ஆத்மா வழிபாடு, சரிங்களா? இந்த சிறு தெய்வத்துக்கும் ஆத்ம வழிபாடுக்கும் இடைப்பட்ட கேப்ல இருக்கிறதா எச்சனி வழிபாடு. இந்த எச்சனி வந்து உண்மையுமே எல்லாத்துக்கும் எச்சனி சித்தி ஆகுமானா கண்டிப்பா ஆகாதுங்க. ஏன்னா அந்த எச்சனி சித்தி ஆகணும்னா அவனுக்கு பூர்வீகத்துல கொஞ்சமாவது புண்ணியம் இருக்கணும். நீங்க ஆத்மாவை வச்சு பேயை வச்சு குறி சொல்ல, பேயை வச்சு நிறைய பேர் குறி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆத்மாவை வச்சு தூய ஆத்மா வச்சு குறி சொல்ல முடியும். ஆத்மாவுக்கும் சில விஷ விதிமுறைகள்லாம் இருக்கு. இந்த நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த பிளாக் போர்டு, பிளாக் மேஜிக் அப்படி ஒயிட் ஒயிட் ஜாப் போர்டு அப்படின்னு சொல்லி ரைட்டிங் போர்டு, ஒயிட் ஜாப் போர்டுன்னு இருக்கும். ஸோ ஒயிட் ஜாப் போர்டு பத்தி எனக்கு தெரியும். ஸோ அந்த ஒயிட் ஜாப் போர்டில் பாத்தீங்கன்னா அதை போட்டு அது மூலியமாக நம்ம நிறைய பேர் சொல்றது இருக்கு. ஆட்டோ ரைட்டிங் சொல்லுவாங்க. ஸோ அதுவும் நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கிறேன், சரிங்களா? அது ஒரு சில பேர் கண்ணாடியை பார்த்து குறி சொல்றவங்களா இருக்காங்க. ஸோ கண்ணாடி பயிற்சியும் அது பார்த்தீங்கன்னா இஸ்மரிசம், மெஸ்பரிசம், ஹிப்னாட்டிசம் அப்படிங்கிற முறையில பண்ணுவாங்க, சரிங்களா?
ரொம்ப உங்களுக்கு சொதைப்படக்கூடாது, பயிற்சிக்குள்ள போயிடலாம். அப்ப இந்த எச்சினி வச்சு பண்ண முடியுமானா கண்டிப்பா பண்ண முடியும். இந்த எச்சினி வச்சு நிறைய பேர் சொல்றாங்க, ஐயா எச்சினி பிடிச்சி தரேன், எச்சினி குடுவை கொடுக்குறேன், எச்சினி வந்து தேங்காய் கொடுக்குறேன், எச்சினி சீட்டாவை தரேன், தாயத்தை தரேன், சொரக்குடியில் அடிச்சு தரேன், பானையில கொடுக்குறேன்னு சொல்றாங்களே, உண்மையுமே இதுல எச்சினி அப்படிதானா? கண்டிப்பாக எச்சினி அந்த மாதிரிலாம் போகவே போகாது. தயவு செஞ்சு இந்த மாதிரி யாராவது எண்ணங்களை யாராவது வாங்கிட்டீங்கன்னா அறவே அதை வந்து அதை தவிர்த்துருங்க. அந்த மாதிரி எச்சினி போகாது. எச்சினி என்பது ஒரு தேவதை, ஒரு தேவதை, அது அழகான ஒரு தேவதை, சரிங்களா? அந்த எச்சினி வந்து இன்னைக்கு கிடையாது, தொன்று தொட்ட காலத்திலிருந்து ஆதி காலத்திலிருந்தே முன்னோர்கள் எச்சினி வழிபாடெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா எச்சினி என்பது ஒரு ஒரு வகையான மோகினி கூட சொல்லலாம். மோகினி வகையை சேர்ந்தது எச்சினி. அது எச்சனி அப்படின்னா எச்சன் அப்படின்னா அது ஒரு பேய், எச்சனி அப்படின்னா அது ஒரு பேய். எச்ச ராஜாக்கள் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய நிறைய புக்கில் எல்லாம் இருக்கு. பைபிள்ல கூட எச்சன் அப்படிங்கிறது ஒரு பேய் தான், சைத்தானுங்கிறது சொல்லுவாங்க. இப்ப நம்ம சொல்றோம்ல சைத்தான், குட்டி சாத்தான், சாத்தான்னா பேய், குட்டி சாத்தானா குட்டி பேய். அப்பதான் அப்ப அந்த குட்டி சாத்தானை வச்சு நிறைய பேர் குறி சொல்றவங்க இருக்கிறாங்க, நம்ம பார்த்திருக்கிறோம். ஆவிகளை வச்சு சொல்றவங்க இருக்காங்க, சரிங்களா? சோ இப்ப இந்த எச்சினி வழிபாடு யார் யாருக்கு எச்சினி வசியமாகும் அப்படிங்கறத மெயினான டாபிக். அப்ப நான் சொன்னேன், ஐயா நீங்க வந்து எச்சினியை வந்து நீங்க வந்து வச்சுக்கோங்க, வச்சுட்டு நீங்க குறி சொல்லலாம், அதுக்கான சாத்தி கொடுக்க ஐயா நீங்க எச்சினி கொடுக்குறீங்களா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா நான் எச்சினி கொடுக்குறேன் ஐயா அப்படின்னு சொன்னா, என்ன எச்சினி ஐயா தரீங்கன்னாங்க. சரி நீங்க பயிற்சிக்கு வரும்போது வாங்க, நான் அந்த எச்சினி என்ன எச்சினி உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உண்மையுமே நான் கொடுக்குற எச்சினி உங்களுக்கு பொருந்துதா அப்படின்னு ஒரு சின்னதா நம்ம கணக்கு போட்டு பார்ப்போம். இப்ப நீங்க என்கிட்ட ஒரு மாந்திரிகமோ அல்ல குறி சொல்ல நீங்க கத்துக்கிறீங்க அப்படின்னா, இப்ப மாந்திரிகங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். சரி, இப்ப குறி சொல்ற விஷயத்துக்கு வரும். குறி சொல்ல நீங்க கத்துக்கிறீங்கன்னா எச்சினி நான் கொடுக்குற மெத்தடுல நான் கொடுக்குற மெத்தட்ல நீங்க பண்ணா ஆட்டோமேட்டிக்கா கிளீனா கச்சதான் எச்சினி வந்துடும். ஏன்னா நாம வந்து இன்னைக்கு ட்ரெய்லர் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன், நிறைய பேர் அதை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேனோ அதன்படி செஞ்சாதான் எச்சினி வேலை செய்யும். நான் வாக்குல ஒரு மந்திரத்தை கொடுத்து, நான் வாக்குல ஒரு வழிமுறையை கொடுத்து, நீங்க ஒரு வழிமுறை செஞ்சீங்கன்னா எச்சினி வேலை செய்யாது. புரியுதா? எச்சினி இப்ப எனக்கு எனக்கு என் குருநாதர் என்னத்தை கத்து கொடுத்தாரோ, என் குருநாதர் எதனை அடிப்படையா இதை கொண்டுட்டு வந்தாரோ அதை அடிப்படையா தான் நான் உங்களுக்கு கொடுக்க முடியும். அப்ப அதை வச்சு செய்யும்போது நூறு சதவீதம் வேலை செய்யும். சரிங்க, இப்ப இந்த எச்சினி நிறைய பேருக்கு ஏமாத்துது, எனக்கு ஏமாத்துமா? ஏமாத்தாது. ஏன்னா எனக்கு கர்மால கண்டிப்பா புண்ணியம் இருக்குது. ஏன்னா இன்னொரு விஷயத்தை வெளிப்பட சொல்ல போனா, எச்சனி யாருக்கெல்லாம் வேலை செய்யணும்னா அவன் பூர்வீகத்துல அவனுடைய குடும்பத்துல யாராவது ஒருத்தர் இறந்து இருக்கணும், அப்பதான் எச்சினி வேலை செய்யும். அப்படி கணக்குப்படி பார்த்தா எனக்கு ரெக்கார்டு சட்ட ரீதியாக எனக்கு ரெக்கார்டு இருக்குது, சட்ட ரீதியாக எனக்கு ரெக்கார்டு இருக்குது. என்னுடைய குடும்பத்துல ஒருத்தங்க இறந்திருக்காங்க அப்படிங்கிறது ஆதாரபூர்வமான ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு. சோ அதனால எனக்கு யாரை கேட்டாலும் என்னால சொல்ல முடியும். அப்ப ஜாலக்காவுடைய வம்சத்துல யாராவது மாதிரி இறந்திருக்காங்களா அப்படின்னு ஆதாரமா இருக்கு. உண்மையான ஆதாரமா இந்த இந்தியன் பேனல் கோட் சட்டத்தின்படி ஒருத்தர் இறந்திருக்காங்கன்னு என்னால ஆதாரபூர்வமா காட்ட முடியும். அப்ப எங்க என்னுடைய வம்சத்துல எங்களோட குடும்பத்துல ஒருத்தர் கண்டிப்பாக இறந்திருக்காருன்னா கண்டிப்பா அதுக்குடைய அந்த ரத்த சொந்தத்துக்கு கண்டிப்பா எச்சனி வந்தே ஆகணும், வரும். சரிங்களா?
சரி, அப்ப எச்சினியை பிடிச்சிட்டா ஜாலக்கா பிடிக்க முடியுமானா, எச்சினிங்கிறது ஒரு தேவதை. அந்த தேவதையை வச்சு இப்ப பிரதான தெய்வங்கள் இப்ப ஜாலக்கான்னு ஒரு தேவதை வச்சிருக்கோம். இந்த தேவதைக்குள்ள விஷயங்கள் என்ன, அது எந்த அளவுக்கு வேலை செய்யுது, உண்மையுமே ஜாலக்காங்கிறது இருக்கானா இருக்குதான், இல்லைன்னா சொல்ல முடியாது. அது இருக்கிறதுனால தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு ஜாலக்கா டிவேஷனல் ட்ரஸ்ட் ஒரு அறக்கட்டளை, அந்த அறக்கட்டளைக்கு ஒரு பேன் கார்டு, அந்த பேன் கார்டுக்கு ஒரு ஒரு அக்கௌண்ட், அந்த அக்கௌண்ட்டு கூட ஒரு ட்ரஸ்ட், ஒரு புக்கு, ஒரு சீலு, ஒரு ஃபோர் சீலு அத்தனையுமே இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கோம்னா சும்மா கிடையாது. அப்ப அந்த தேவதை என்பது உண்மையாலுமே அது வேலை செஞ்சுட்டு இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்ப பாருங்களேன், இப்ப இந்த ஒரு பொம்மை நான் வச்சிருக்கிறேன். இப்ப ஒரு எச்சினி இல்லாம நம்ம இந்த மாதிரி ஒரு வேலையெல்லாம் செய்ய முடியாது ஐயா. யாருக்காவது தெரியுமா? ஒரு எச்சினி வந்து சிறுதேவ வழிபாடு, எச்சினி சிறுதேவ வழிபாடு. அப்ப இந்த சிறுதேவ வழிபாடுகளை நாம எந்த மாதிரி கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறது தான் மெயின் கதையே. அப்ப நான் வந்து இன்னைக்கு ஆதாரபூர்வமாக சில விஷயங்களை கொடுத்துருக்கிறேன். அப்ப அந்த மாதிரி நீங்க ஃபாலோ பண்ண எச்சினி. இப்ப ஒண்ணும் கிடையாதுங்க. இப்போ வந்து ஒரு ஒரு கப்பு இருக்குன்னா, இப்ப எப்படி சொல்றது, ஒரு ஒரு ரெண்டு இன்ச்சு பைப்பு இருக்குன்னா அந்த ரெண்டு இன்ச்சு பைப்புக்கு மரம் போட்டாதான் ஃபிட்டிங்ஸ் ஆகும். அதை விட அதிக சைஸ் பெருசு கம்மியா போட்டாலும் ஃபிட் ஆகாது. அது போல நான் கொடுக்குற அந்த தேவதையை நீங்க சரியாக நான் சொல்றபடி பண்ணா கண்டிப்பா எச்சினி வரும். ஒருவேளை யாருக்காவது சந்தேகம் இருந்தா இதுல நான் சவாலா விட்டேன்னா எச்சினி வேணா ஏத்தி காட்டுறேன். சவால்னா சாதாரண சவால் கிடையாது, சாதாரண சவால் கிடையாது. எனக்கு ஈக்குவலா எனக்கு ஈக்குவலா யாராவது நான் எச்சினி தீட்சை கொடுக்குற அதே நேரத்துல அதே டைமிங்ஸ்ல அதேனுடைய நேரத்துல யாராவது வேற ஒருத்தருக்கு எனக்கு போட்டி போட்டு எனக்கிட்ட என்கிட்ட போட்டு Jalakka நீ பெரிய எச்சினி அவ்வளவு அப்பார்ட்மெண்ட் அப்பா அப்பா டக்கரா, அவ்வளவு பெரிய புட்டிங்கியா, இவ்வளவு பெரிய ஆளா, நாங்களும் பாத்துடுறோம், நாங்க இத்தனை வருஷம் கேரியர் அனுபவம் இருக்கு, சர்வீஸ் இருக்குன்னு சொல்லக்கூடிய பெரிய மனுஷங்க, சின்னவங்க, குருநாதருங்க, குருநாதருக்கு சிசிய பிள்ளைங்க, இல்ல பெரிய பெரிய யாரா இருந்தாலும் சரிதான். ஏன்னா எனக்கு கர்மால இடம் இருக்கு, கண்டிப்பா நான் கொடுக்கறது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கறத நான் அவருக்கு தெளிவா சொல்லியிருக்கிறேன். சோ பொதுமக்களுக்கு நான் அதை தான் சொல்றேன். இந்த குறி சொல்ற விஷயத்தை ஒரு விஷயத்தை நம்பி டக்குன்னு எச்சினி போய் ஒருத்தர்கிட்ட மாட்ட விட்டுறாதீங்க. ஒரு தேவதை கிடைக்குது, ஒருத்தர் மாரியம்மா சொல்றாரு, கருப்பசாமி சொல்றாரு, அத்தனை தேவதை சொல்றாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு தேவதையில வச்சு குறி சொல்ற நீங்க ஒரு சரியான வழிகாட்டுதல் இல்லை அப்படின்னா உங்க தேவதை போய் அவங்கள்ட்ட மாட்டிக்கும். அப்ப இந்த எச்சினியை நம்ம எடுத்து பயன்படுத்தும் போது எச்சினி கூட சில மாந்திரிகத்தை உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, உங்களுக்கு ஒரு கட்டு நீங்க ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த எச்சினியை அவன் தொட முடியாது, அந்த எச்சினியை கட்டியை அவன் உடைக்க முடியாது. பெரிய கட்டு, பெரிய மாந்திரிகர் அப்படின்னா பஞ்சாட்சர கட்டை வச்சு உடைச்சிடலாம், அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சோ அந்த பஞ்சாட்சர கட்டை உடைக்கணும்னா கூட நாம திருத்தமா ஒரு பெரிய காளி வச்சிருக்காங்க, உங்களால சமாளிக்க முடியல அப்படின்னா நீங்க சின்னதா ஒரு விநாயகர், ஒரு சின்னதா முருகர், சின்னதா ஒரு மாரியம்மா வச்சிருந்தா கூட கண்டிப்பா உங்க கட்டை உடைக்க முடியாது. அது உங்களுடைய மனோபலத்தை பொறுத்து தான் இருக்கு. சும்மா ஐயோ உடைச்சிரும் உடைச்சிரும்னா கண்டிப்பா உடைச்சிரும். நீங்க உடைக்க, அதுக்கு தான் குரு வேணும். குரு இருந்தால் அந்த அந்த தெளிவான அந்த ரூட்டு கிளியரா கிடைக்கும். குரு எல்லாம் சொல்லி தர மாட்டான், எவனுக்குமே தெரியாது. யூடியூப்ல ஒரு மந்திரத்தை பார்த்துட்டு இந்த இந்த திருப்பூர்ல இருக்க நவசக்தி ஒரு பரதேசி இந்த பொண்டாட்டி எல்லாம் என்கிட்ட கூட்டி கொடுத்தான்.
ஒரு ஒரு என்ன மாரணம் பண்ண சொல்லி ரெண்டு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இன்ன வரையுமே ஒரு அடிமயிரை கூட அவனால பிடுங்க முடியல. என்ன அதுல இருந்து தெரியலையா? இவெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் போய் நீங்க தீட்சை வாங்குறேன் எச்சினி வாங்குறேன் வாங்கினா இதெல்லாம் வந்து சாத்தியமான விஷயமா அப்படின்னா இல்ல. நான் தான் சொல்றேன்ல, ஒரு ஒரு தைரியம் தான், ஒரு சாமர்த்தியம், ஒரு தில்லு இருந்தா ஒரு ஜாலக்கா கிட்ட ஒரு சின்ன பையன் தானே, ஏன் என்கிட்ட உன் மந்திரித்தை ஏன் வேலை செய்ய முடியல, ஏன் பழிக்கல, ஏன் நீ என்ன ஒண்ணும் பண்ண முடியல? காரணம் தேவதை தெளிவா இருக்கு. தேவதை தெளிவா இருந்தா நீ ஒரு ஒரு சின்ன இதை கூட புடுங்க முடியாது. அது நான் அழுத்தமா சொல்ல. இது போலதான் நீங்களும் இந்த மாதிரி இந்த துறையை தேர்ந்தெடுக்கிறது பெரிய விஷயம் கிடையாது நண்பர்களே. ஆனால் இந்த துறையில நீங்க தெளிவான விஷயங்கள் கத்துக்கணும், முறையா கத்துக்கணும், முறையா உடல் கட்டு போடணும், திசை கட்டு போடணும். அதுக்கு உண்டான தெய்வதைகளை நீங்க பிரயோகம் பண்ணி வச்சிருக்கணும். ஒரு சின்னதாவது ஒரு ஒரு பரிகாரத்தை நீங்க கத்துக்கணும். குறி சொல்றோம், குறி சொல்லிட்டு இருக்கீங்க, நூறு ரூபாய்க்கு குறி சொல்றீங்க. அவன் என்ன பண்ணுவான், நூறு ரூபாய் கொண்டாந்து கொடுத்துட்டு நூ பத்து தலைமுறை நோண்டி கேள்வி கேட்பான். யாரு சூனியம் வச்சா, எப்படி சூனியம் வச்சா, ஆனா பெண்ணா, இது பொண்ணு விட்டு வெளியா, மாப்பிள்ளை விட்டு வெளியா, வேலைக்கு போன இடத்துல, சின்ன வீடு வச்சிருந்த இடத்துல, இல்ல கள்ள புருஷன் வச்சானா, எவன் வச்சானா, அவன் வச்சானா, ஆயிரத்தி ரெண்டு பிரச்சனை இந்த குறி சொல்ற பிரச்சனையில. ஒருத்தர் சொன்னாரு, ஐயா நான் வந்து அஸ்ட்ராலஜி படிக்கிறேன், அஸ்ட்ராலஜியில இருநூறு ரூபா கொடுத்து அஞ்சு பேர்த்துக்கு ஜாதகத்தை கொடுக்குறான், என்னால வந்து எல்லாம் பார்க்க முடியல, எதையாவது வந்து இதுல சின்னதா ஒரு பரிகாரம் மட்டுமே கத்துக் கொடுங்க, மாந்திரிகத்தை கத்துக்கிறேன்னு கேட்டிருந்தாரு. நானும் அவருக்கு அதான் சொல்லியிருந்தேன், ஐயா நீங்க மாந்திரிகம் படிக்கணும் அப்படின்னா அதுக்கு முதல் கட்டமாக இன்னும் சில வழிமுறையெல்லாம் இருக்கட்டும், நீங்க எச்சினியை எழுதுங்க, எச்சினி மூலியமாக நீங்க மாந்திரிகத்தை கண்டிப்பாக படிக்கலாம். அப்படி இல்லைன்னா நேரடியா நீங்க காளியோ பகவதியோ மா வீரனோ அல்லது எசக்கியம்மனோ அல்ல அதை தவிர்த்து இன்னும் இருக்கக்கூடிய கருப்பசாமி, முனீஸ்வரன், சுடலை மாடல், இந்த மாதிரி தேவலை மதுரை வீரன்லாம் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க மாந்திரிகத்துல கிடையாது, ஆன்மீகத்துல அடி இதை கூட ஒன்றும் பண்ண முடியாது. அது தெளிவான சொல்ற விஷயங்கள். அப்ப மக்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கணும், ஒரு தேவதையை வசியம் பண்ணா நான் வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. நீங்க என்கிட்டன்னு கிடையாதுங்க, யாருக்கிட்ட வேணாலும் போங்க. எச்சினியை தெளிவாக கொடுக்க முடியுமா? எச்சினி வந்து அது அதனுடைய ரூட்டை சொல்லிப்ப, எச்சினி வந்து நான் இப்படிதான் பேசுன்னு சொல்லிட்டேன்னா நீங்க எல்லாருமே அதே மாதிரியே ஃபாலோ பண்ணிடுவீங்க. சொல்ற புரியுதுங்களா? அப்ப நம்ம சொல்றதுல பிரயோஜனம் கிடையாது. அப்ப நான் தான் சொல்றேன், அனுபவ ரீதியாக அனுபவ ரீதியாக சேலஞ்சா ஒரு கெத்தா ஒரு விவாத மேடையா ஒரு ஒரு அச்சுப்புள்ளி அடையாளமா எச்சினி தீட்சை கொடுக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு அந்த இடத்த கடந்துதான் நான் வேற இடத்துல மேல இடத்துல இருக்கேன். அப்ப கீழே இருக்கவனுக்கு நாம சரியான வழிகாட்டியாக இருந்தால் சரியான பயிற்சி செஞ்சா வராத வித்தையே கிடையாது, வந்துவிடும். இப்ப இந்த Facebookல யூடியூப்ல இந்த தமிழகத்துல நிறைய இருக்கிறாங்க, என்னுடைய வீடியோஸ் எல்லா இடத்துலயும் கண்ட்ரிலாம் பாக்குறாங்க அப்படின்னு நம்ம சர்வே சொல்லுது. அப்ப எத்தனை பேருமே வந்து நம்ம எச்சினி கொடுங்க மாந்திரிகத்தை கேட்க முடியுமா? கேட்க முடியாது. சோ அதுக்கு யாரெல்லாம் பிராப்தம் இருக்கோ அவன் மட்டும்தான் கேட்க முடியும். அவனுக்கு மட்டும் தான் நம்ம வித்தையை கத்துக்கு தர முடியும் இல்லையா? சோ அதுக்கு சில வழிமுறையெல்லாம் இருக்கு. அதை நாங்க ப்ராசஸ்ல வச்சுதான் கண்டிப்பா உங்களுக்கு வித்தை கொடுக்குறோம். அதனால இனி எல்லாரும் என்ன இந்த தேவதையை குறி சொல்றது அனைத்து ஆன்மீக நல்ல உள்ளவங்களுக்கும் தெளிவான விஷயங்கள் என்ன சொல்றேன்னா, நீங்க குறி சொல்றது பெரிய விஷயம் கிடையாது. அதே சமயத்துல பாதுகாப்பு அவசியம். பாதுகாப்புனா நீங்க கண்டிப்பா ஒரு எச்சினி, நீங்க எச்சினி கொடுக்கிற குருநாதர் பொறுத்து இருக்கு.
ஏன்னா குருநாதர் இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஒரு ஓமுக்கு விளக்கம் கேட்டா சொல்ல தெரியாத குருநாதர், ஓமுக்கு விளக்கம் கேட்டா சொல்ல தெரியாமலாம் இருக்கான். எதுக்கு அடுத்தா ஐ இங்கிலீஷ் ஆகும் ஐ இங்கிலீஷ் ஆகுங்கிறவங்களாம் இருக்கான். நிறைய பேரை பார்த்திருக்கேன். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு மாந்திரத்திற்கும் பெரிய மந்திரவாதி சீன் போடுறான், ஒரு அஸ்ட்ராலஜருக்கும் பெரிய மந்திரவாதி சீன் போடுறான், ஒருத்தர் ஜோசியம் பாக்குற பரதேசி அவன் போய் நான் மாந்திரின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் அடிச்சிருந்தான். அவனை ஒரு நாள் பூச்சி கையும் காலமும் லெஃப்ட் ரைட் வாங்கி விட்டோன்னே துண்டை துண்டக்கான துணியான ஓட்டான். ஒண்ணுமேல அரை குறைங்க, ஒரு பத்து பைசா புரோஜனம் இல்லாதவன் பெரிய மந்திரவாதி. ஏன் மாந்திரியத்துல தான் பயம் இருக்கும், மாந்திரியத்துல தான் வருமானம் இருக்கும் அப்படின்னு. சோ அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இதுக்கெல்லாம் யாராவது பெரிய ஆளா போட்டி போடுற மாதிரி இருந்தா என்கிட்ட வந்தா கண்டிப்பா நான் போட்டி போடுங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த நிறைய பேர் இந்த இடையில கூட பாருங்க, இந்த கலையரசன் ஒருத்தன், ஒரு அகோரின்னு சொல்லி ஒருத்தன் லூசுத்தனமா பேசுறான். அவங்களுக்கு சூனியம் வைப்பாங்களாம், இவனுக்கு சூனியம் வைப்பாங்களாம், அது என்னது உண்மையுமே உண்மை எனக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு கலையை வந்து ஒரு முழுமையாக ஒரு கலையை கத்துக்கிறோம் அப்படின்னா அந்த கலையே அவங்களை காப்பாற்றும். அதுக்காக விளம்பரம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏங்க, நம்ம எவ்வளவு சம்பாரிச்சாலும் நம்ம உசுறு என்னைக்கு போகணுக்கா நீ போய் தானங்க தீரும். எப்படி சாவுறங்கிறதாங்க கதையே. வாழ எப்படி பிறந்தோங்கிறது தெரியாது, ஆனா எப்படி சாவ போறோங்கிறது நமக்கு தெரியாது. இடப்பட்ட கேப்ல வாழக்கூடிய வாழ்க்கை எப்படி வாழ போறோம், அதுதான் மெயினான விஷயம். சோ அதனால இந்த தேவதைகளை நாம வந்து எல்லாரும் வந்து ஆன்மீகத்தை வர முடியாது ஐயா. ஆனா இதுக்கு யாரெல்லாம் பிரார்த்தம் இருக்கோ, எவெல்லாம் அதை அனுபவிக்கணும் கணக்கு இருக்குதோ அவங்க தான் வரையும். ஒரு சொல்றாரு, ஐயா ஐயா வாழ்க்கையே வேஸ்டா போச்சு, எனக்கு வயசு நாற்பத்தஞ்சு வயசு ஆச்சு, நாற்பத்தஞ்சு வருஷமா அனுபவம் ஆன்மீக வாழ்க்கையில தான் அனுபவிச்சுட்டு தான் இருக்கேன், குடும்பம் இல்ல ஒண்ணும் இல்ல, காய் வேட்டி கட்டிட்டு இருக்காரு. அதை தான் நான் சொன்னேன், ஐயா நீங்க காய் வேட்டி கட்டுறதுனால ஒரு உங்களை நீங்க தாழ்ந்து எடை போட்டுடாதீங்க. காய் வேட்டி கட்டுறதுனால நீங்க உங்களை தாழ்த்து எடை போடாதீங்க. காய் வேட்டி கட்டுறதுடைய காரணம் கர்மால பூர்வீகத்தை இல்லாம நம்ம கட்ட முடியாது. அது ஒரு பெரிய பாவ செயல். காவி கட்டுறது பெரிய பாவ செயல். இன்னைக்கு நிறைய பேர் காவி கட்டணும்லாம் பார்த்திருக்கேன், நான் நிறைய பேரை பார்த்திருக்கேங்க. காவி கட்டினவங்களாம் சன்னியாசியா தான் போயிருக்கிறான். அதுல ஒரு ஒரு ஸ்பீச்சை வெளியில கொண்டு வந்து மக்கள் மத்தியில சேர்க்க முடியல. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பாருங்க. இப்ப வள்ளலார்லாம் பாத்தீங்கன்னா வெள்ளை உடையை உடுத்திருந்தாரு. அவர்லாம் எங்கேயாவது ஏதோ சொல்லாத போயிட்டாரு. எவ்வளவு பெரிய விஷயங்கள், படி படிக்க தெரியாத ஒரு மேதை அவர் வந்து அருட்பா எழுதி போயிட்டாரு. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. அவர் நெருப்புக்கெல்லாம் அவ்வளவு ஒரு ஒரு தத்துவத்தை, நெருப்புக்கெல்லாம் அவ்வளவு ஒரு பெருமை சூட்டிட்டு போயிருக்கார் வள்ளலார். அப்ப நாம என்ன பண்ணணும்னா முறையான ஒரு ஒரு பயிற்சி எடுக்கணும், முறையா பண்ணணும். அதே மாதிரி குறி சொல்றவங்க இன்னொரு விஷயம் நல்லா கேட்டுங்க. நீங்க குறி மட்டும் நேரடியா சொல்லிடக்கூடாது. ஒரு சோழிலையோ அல்லது கோலிலையோ அல்லது உடுக்கையிலோ அல்லது சிலம்புலையோ இன்னும் சில விஷயங்கள்ல நீங்க தேவதையை ஆவாகனம் பண்ண வச்சுக்கணும். ஏன்னா எல்லா நேரம் ஒரே மாதிரி இருக்காது. திடீர்னு நீங்க குறி சொல்லிட்டு இருக்கீங்க, எவனோ ஒருத்தன் உள்ள வருவான், என்னத்தையும் ஒண்ணு போட்டு போயிட்டான்னு வச்சுங்களேன், தெய்வங்கள் தள்ளிடும். அப்படி புரியுதா? தெய்வங்கள் தள்ளி நின்னுடும். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? ஐயோ சாமி வரலையே. இப்ப நீங்க ரெகுலரா குறி சொல்லி பழகிட்டீங்க, குறி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, திடீர்னு ரெகுலரா உங்களை பத்து பேர் இருபது பேர் கூட்டம் வந்துட்டு இருக்குது. ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கான், அடடா என்னடா நம்மகிட்ட வர கூட்டம் அங்க போயிட்டு இருக்குதே. ஏன்னா குறி சொல்லும்போது என்ன செய்வோம்? குறி சொன்னோடனே ஐயா இந்த மாதிரி கஷ்டம் இருக்கு அப்படின்னா, அப்படியா இந்தாப்பா பயந்துட்டியா, ஒரு தாயத்து வச்சுக்கோ, இந்த ஒரு தகுடு வச்சுக்கோ. அப்ப என்னத்தையும் அவனை எழுதி கொடுக்குறோம். அப்ப எழுதி கொடுக்கும்போது அவனுக்கு தொழில் ரீதியா சேரணுமா, ஆஹா இவன் எங்கிருந்து வந்தானா, மலையாளத்தை போய் இவன் மாந்திரி கத்துட்டான்றான், ஜோசியம் பாக்குறான்றான், குறி சொல்றாங்கிறான், நமக்கு கூட்டம் போச்சே அப்படின்னு அவன் ஏதாவது ஆதங்கப்பட்டு கண்டிப்பா செஞ்சிரும். அப்ப செய்யும் போது தெய்வங்கள் தள்ளி நின்று விடும். அப்ப என்ன செய்யணும், நமக்கு நாம கட்டு உடைக்கிற அளவுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கணும். உடனே பார்க்கணும், அப்பா நம்ம வந்து குறி சொல்லிட்டு இருக்கோம், திடீர்னு பார்த்தா நமக்கு கட்டிடுச்சு, இந்த கட்டை நம்ம எப்படி ரிலீஸ் பண்றது அப்படின்னா அதுக்கு முறையாக ஒரு குரு இருந்தால் அவர் உடனே ஐயா இந்த மாதிரி நான் இருந்தேன், உடனே நீங்க வெளியே ஆள் இருக்கும்போது ஐயா ஒரு பத்து நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் ஆகும், எல்லாம் வெளியே வெயிட் பண்ண சொல்லிட்டு உடனே குருநாத் ஃபோன் அடிச்சு, ஐயா இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் வரல, என்னன்னு தெரியல, ஒருத்தன் வந்துட்டு போனான், அதுல இருந்து எனக்கு இதுக்கு என்ன ஐயா பண்ணலாம் அப்படின்னா உடனே குரு என்ன பண்ணாரு, அப்ப அப்படியா இந்த இந்த பண்ணு இப்படி பண்ணு இப்படி பண்ணு இப்படி பண்ணிட்டு செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்து எலுமிச்சை பழத்தை இப்படி உட இது செய் அப்படின்னா உடனே அது செய்யும் போது திரும்ப அந்த சிம்டம்ஸ் எல்லாம் வந்துவிடும். அப்ப நீங்க குறி சொல்லிட்டு இருக்கான். இப்ப குறி சொல்றவங்க நிறைய பேர் வாக்கு பலிதெல்லாம் போற காரணம் என்னன்னா சரியான பாதுகாப்பு இல்லாது. அந்த பாதுகாப்பு இல்லாத ஒரு காரணத்தினால்தான் அவங்க போய் மாட்டிக்கிறாங்க. எப்படின்னா யாரோ ஒருத்தர் ஒரு இப்போ ஒண்ணும் கிடையாது, மயானத்துல இருக்க சாம்பல் இருக்கு, விபூதி இருக்குது, ரெண்டுமே ஒருத்தவன் கையில வச்சுட்டு வரான், ஒருத்தன் நெத்தியில வச்சுட்டு வரான். மந்திரவாதிக்கே மயான சாம்பல் சர்வ சாதாரணம் தானே. அப்ப அவன் என்ன பண்ணுவான், நேரம் வந்து சாம்பலை நெத்தியில வச்சுட்டு வரான். ஓ நல்லா பரவாயில்ல, இவன் சாம்பல் வச்சுட்டு வந்து கையில இப்படி வச்சுட்டு வந்து ஒரு ஏற சாம்பல் ஓட்டிட்டு வந்தா என்ன தெரியும், இப்படி இப்படின்றா வேலை முடிஞ்சு போச்சு, சூண்டா வேலை முடிஞ்சு போச்சு. மந்திரம் சொல்றது ரொம்ப நேரம் ஆகும், மந்திரம் சொல்றது ரொம்ப நேரம் ஆகாது, அப்படியே ஒண்ணு சூ அப்படின்னா போதும், வேலை முடிஞ்சு போச்சு. இவன் அந்த இடத்த ஊதிட்டு இவன் வெளியே போடுவான், வர தேவதை வெளியே நின்றுடும். அப்ப திடீர்னு சாமி வரலன்ட்டு இவன் என்ன பண்ணுவான், ஓஹோ நாம தாந்திரிக மூலமா சொல்றோம், சரி இதையும் அப்படியே அடிச்சு விடணும், இவன் அப்படியே அடிச்சு விட்டுருவான். அப்ப அடிச்சிரும்போது அவனை என்ன அது ரெகுலரா எப்பயுமே சொன்னா ஐயா கரெக்டா இருக்கு, நீ ஏன் தப்பா இருக்கு, இந்த அம்மா ஏன் அப்படி சொல்லணும், அதுலதான் நமக்கு மிஸ்டேக் ஆகுறது. இப்படிதான் பரிகாரம் செய்யும் போது போய் மாட்டிக்கிறது. சோ இதை தான் சொல்றேன். அப்ப நம்ம செய்யற ஒவ்வொரு விஷயமும் சரியான பாதுகாப்பு இல்லாம நீங்க எந்த தெய்வங்கள் வச்சாலும் உங்ககிட்ட இருக்காது. அப்போ நீங்க எடுக்கக்கூடிய தெய்வங்கள் குறி சொல்ல தெய்வங்கள் இருந்தாலும் எச்சினியை எடுத்து கண்டிப்பா பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நல்ல நூறு சதவீத பலன்களை தரும். அந்த எச்சினி வந்து உங்களுக்கு யாருக்கிட்ட வாங்குறீங்க, எப்படி வாங்குறீங்க. இப்ப யாராவது ஒருத்தர் எச்சினிய நான் வந்து எச்சினி கொடுக்குறேன், இத்தனை நாள் சித்தி ஆகும், இதெல்லாம் நடக்கணும், யாராவது உத்தரவாதமா ஒருத்தர் சொன்னால் நாம வந்து யாரோ வந்து ஜாயின் பண்ணி கூட காட்டுவோம். ஆனா அப்படி யாரா இருக்காங்கன்னா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு யாரும் சொல்ல மாட்டேன்றாங்க. சும்மா பேருக்கு பெருமை சொல்லி சொல்லுவோம், நாங்க வந்து எச்சினி கொடுக்குறோம், அப்படி எச்சினி சித்தி ஆகலாம் நூறு சதவீதம் நாங்க உத்தரவாதம். அப்படி யாராவது வந்து நூறு சதவீதம் உத்தரவாதம் எழுதி கொடுப்பாங்களா? எழுதி கொடுப்பாங்களா? நீங்க கேட்கலாம், ஐயா நீங்க எழுதி தரீங்களான்னு. நான் என்ன சொல்றேன்னா, நான் சொல்ற மாதிரி நான் சொல்ற மாதிரி என்னுடைய என்னுடைய வழிமுறையை நீங்க சரியாக கடைபிடித்தால் ஆட்டோமேட்டிக்கா அட்டகாசமா பேச ஆரம்பிச்சிடும். அதுக்கான நான் ஒன்றும் உத்தரவாதம் தரேன், அதுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரிங்களா? அதுக்காக வந்து நான் வந்து இந்தாண்ட என்கிட்ட சொல்லிட்டு ஒரு தடவை மாந்திரிக மாந்திரி கத்துக்கிறேங்கிறான், உட்காந்து பூஜை பண்றாங்கன்னா சேர்ல உட்காந்துட்டு பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்து பூஜை பண்றான். அப்ப என்னடா விஷயம்னா, நான் ஐயா பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்து பூஜை பண்றாங்களா? இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. முறையா நம்ம குரு என்ன சொல்றாங்களோ, குரு எதை சொல்லி கொடுக்குறாங்களோ அதை தவறாமல் செய்தால் மட்டும்தான் அந்த வித்தியில நீங்க வித்துவனாக முடியுமே தவிர வேற வித்துவனாக முடியாது. அப்ப இந்த எச்சினி நிறைய பேர் இந்த குறி சொல்ற தாய்மார்கள்லாம் நிறைய லேடிஸ் எல்லாம் கூட குறி சொல்றாங்க.
திருநங்கைகள் குறி சொல்றாங்க, ஆண்கள் குறி சொல்றாங்க, பெண்கள் குறி சொல்றாங்க, எல்லாத்துக்கும் குறி சொல்லி சில பேர் வாழ்க்கையே அர்ப்பணிச்சிடறாங்க. ஐயா எனக்கு ஒரு கல்யாணமே ஆகல, ஐயா எனக்கு கல்யாணம் ஆச்சு, நான் குழந்தைய பெற்றுக்கல, நான் அம்மாவோட ஐக்கியமாயிட்டேன், நான் சேவை செய்ய போறேன், இப்படி எல்லாம் சொல்ற இந்த சேவை மனப்பான்மை கொண்ட நபர்கள் நீங்க சரியான பாதுகாப்பு இல்லைன்னா நீங்க எந்த விஷயமும் செய்ய முடியாது. ஏன்னா இது கலியுக காலம். இன்னைக்கு ஒருத்தர் ரோட்ல அடிபட்டு கிடக்குறாங்க அப்படின்னா ஒரு ஆம்பளை அடிபட்டா எவனு போய் தூக்க மாட்டான். ஒரு டீ கடைக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் வச்சுக்க, டீ கடையில பத்து பேர் டீ சாப்பிட்டுட்டு இருக்கான். திடீர்னு வந்து ஒரு ஒரு ஆம்பளை அடிபட்டு ஒரு ஆம்பளை வந்தா யாரும் போய் தூக்க மாட்டாங்க. அதுவே ஒரு பொம்பளை அடிபட்டு வந்தா அந்த பத்து பேர் திரு ஒரு தூக்கம். அந்த போய் தூக்குறான், அந்த பொம்பளை எங்க பிடிச்சி தூக்குறான் அப்படின்னு தூக்குறவனுக்கு தெரியும். அதே மாதிரி அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்மணிக்கு தெரியும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு நிதானம் இருக்கும். ஆனா பேச முடியாத சூழ்நிலை இவங்க எல்லாம் பண்ணுவாங்க. சோ இதுதான் இந்த கலியுகத்தினுடைய காலம். இந்த கலியுகத்தினுடையும் இந்த யுகத்தினுடைய கடைப்பகுதிங்கிறதுனாலையும் இந்த உலகத்தினுடைய அழிவு என்பதனாலையும் இந்த தெய்வங்கள் எல்லாமே கல்லாக மாறி நின்றுடுச்சு. சரிங்களா? எத்தனையோ புராணங்கள் இதிகாசங்கள்லாம் நம்ம பாக்குறோம், கேள்விப்படுறோம். ஆனா நிறைய பேர் பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்கு சொல்றாங்க. உண்மையுமே நம்ம மகாபாரதத்தை பார்த்தோமா? இதெல்லாம் எனக்கு தெரியாது. அங்க பதினெட்டா பதினெட்டு போர் நடந்துச்சுன்றாங்க. போர்லாம் கதையில கேட்டிருக்கோம் கேட்டிருக்கோம் நூல்ல படிக்கிறோம். இதுதான். அப்ப இதுக்கு முன்னாடி இதுக்கு இப்ப திருவள்ளுவர் வந்துதான் நமக்கு இந்த எழுத்தெல்லாம் நமக்கு சொல்றாங்க, தமிழ் எழுத்து. இதுக்கு முன்னாடி தமிழ் எழுத்து கா இப்படி இருந்தா ஆ இப்படி இருந்தா இல்ல, இதுக்குள்ள வேறு ஒரு வேற ஒரு உருவமா இருந்தது எழுத்துக்கெல்லாம். அந்த எழுத்துல இருந்து மொழிபெயர்த்து அதுக்கு பிறகு கொடுத்ததுதான் இன்னைக்கு நம்ம படிக்கிற எழுத்துக்கள். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பிரதர் அப்படிங்கிறது இப்ப ப்ரோ அப்படின்னு ஆயிடுச்சு. எப்படி இப்ப ஓகே அப்படின்னா இப்ப கே மட்டும் தான் ப்ரோ, ஓ காணும் இருக்கு, அந்த அளவுக்கு ஷார்ட் ஆயிடுச்சு. சிஸ்டருக்கு எஸ் ஐ, அப்ப சை அப்படின்னு வந்துச்சு. அப்ப இப்படி ஒரு இல்ல ஒண்ணுல எஸ் போட்டா எஸ், அப்ப சிஸ்டருக்கு எஸ். இனிமே நம்ம புரிஞ்சுக்கணும்னா நாம தனியா ஒரு கோர்ஸுக்கு என்ன படிச்சு நாம இன்னும் போதி தர்மம் அவர்கிட்ட கிளாஸ் படிச்சோம். ஐயா அந்த ஷார்ட் வேல நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், ஷார்ட் வேல நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு. உண்மையில பாருங்க, எல்லாமே எழுத்து குறைச்சிட்டாங்க. ஆனா அப்ப இருந்த எழுத்துல விரிவாக்கம் இருந்தாலும் புரிதலா இருந்தது. இன்னைக்கு இருக்க எழுத்து ரொம்ப குறுக்குனாலும் புரிதல் ரொம்ப கம்மி. சோ அதனால நண்பர்களே, இந்த குறி சொல்றவங்க கட்டாயம் நீங்க வந்து நல்ல ஒரு குருவா தேர்ந்தெடுக்கணும். அதே மாதிரி எச்சினி எடுத்து பண்ணா ரொம்ப சிறப்பா இருக்கும். எச்சினி வந்து சைவ இல்லத்துல இருக்கு, அசைவத்துல இருக்கு. நான் குறி சொல்றேன், எனக்கு சைவம் தான் வேணும் அப்படின்னாலும் சைவத்தின் வந்து ஒரு சதவிகிதம் கம்மி தான். அசைவம் பண்ணும்போது சதவிகிதம் அதிகமாக வேலை செய்யும். சோ நல்லா இருக்கும், தெய்வங்கள் சிறப்பாக வேலை செய்யும். இந்த எச்சினி வந்து என் குலதெய்வத்துக்கு செட் ஆகுமா? நான் இந்த தெய்வத்தை கும்பிடுறேன், நான் இந்த வைணவத்தை சேர்ந்தவன், சிவகோத்திரம், வைணவ கோத்திரம், ரிஷி கோத்திரம், இந்த மாதிரி இருக்கு நீங்க எல்லாம் சொல்றீங்கன்னா கண்டிப்பா எச்சினி வந்து எல்லா கோத்திரத்துக்கும் எல்லா ஜாதிக்கும் பொருந்தும். இது இந்த ஜாதி தான் சொல்லி கிடையாது. தாராளமாக எச்சினுடைய அமைப்பு இருந்தால் பண்ணலாம். எச்சினி கொடுக்கக்கூடிய குருநாதருக்கு எச்சினி பத்தி முழுமையாக தெரிஞ்சிருக்க வேணும். எச்சினி பத்தி நிறைய பேர் சொல்றாங்க, எச்சினிக்கு வாசனை திரவம் வச்சா வந்துடணும்.
அப்படிலாம் கிடையாது. ஆசனத்தில் வச்சா என்ன ஒரு எனக்கு தான் தெரியும். சரி, இருந்தாலும் தப்பு கிடையாது நண்பர்களே. ஸோ இதுமாரி எச்சனி வேண்டும், நாங்க குறி சொல்றோம், எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னா கட்டாயம் என்னுடைய நம்பருக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. ஸோ நான் உங்களுக்கு பயிற்சி தரேன். அதன் மூலியமாக ஆன்மீகத்தை நீங்க பரப்பலாம். ஆன்மீகத்தை பரப்புற பேர்ல சும்மா கொட்டை கட்டிட்டு காவி கட்டிட்டு உட்காந்துட்டு ஆன்மீகத்தை பரப்ப முடியாது. ஆன்மீகத்தில் இருக்கிற சொற்களையும் ஆன்மீகத்தில் இருக்கிற விளக்கங்களையும் ஆன்மீகத்தில் இருக்கிற சூட்சமங்களையும் அதே சூட்சமங்களையும் தெளிவுரையை நீங்க கத்துக்கிட்டா மட்டும்தான் நீங்க நாளைக்கு சொல்லும் போது ஆன்மீகம் வளரும். இல்லைன்னா தயவு செஞ்சு வளராது. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வரக்கூடிய அஞ்சாவது மாசத்துல குலதெய்வம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி நான் ஒரு பயிற்சி கிளாஸ் போடுறேன். குலதெய்வம், இந்த குலதெய்வம்னா என்ன, குலதெய்வம்னா ஆனா பெண்ணா, குலதெய்வம் என்பது எப்படி இருக்கும், குலதெய்வத்தை கண்டுபிடிக்கக்கூடிய ரகசியம் என்ன, குலதெய்வத்தை வழிபடக்கூடிய மெத்தட் என்ன, குலதெய்வம் எப்படி நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிச்சா அது எப்படி வரவேற்கிறது, குலதெய்வத்தை எப்படி என்னுடைய ஆன்மாவோட இணைக்கிறது, குலதெய்வம் என்பது சிறிது வழிபடா, காவல் தெய்வ வழிபடா, ஆத்மா வழிபாடா, இல்ல முன்னோர்கள் வழிபாடா, பிரதான தெய்வ வழிபாடா, இப்படி எல்லாமே நான் பயிற்சியை போட போறேன். ஸோ தொடர்ந்து நீங்க அந்த பயிற்சியில கலந்துக்கணும்னா கண்டிப்பா என்னுடைய நம்பருக்கு கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெய் ஜாலகதேவி. நம நமக.